வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர் POWER WRITTER அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திக்க ரொம்ப மட்டற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப முக்கியமான ஒரு வழக்கு, அதுவும் இப்போதைக்கு எங்கு பார்த்தாலும் சாலைகளில் மாடுகள், கன்று குட்டிகள், மற்றபடி எரும மாடுகள் அவுத்து விட்டுக்கிட்டு, ஏன் கேட்குறீங்க, அட்டகாசம் தாங்க முடியலைங்க. ஒரு வண்டி ஓட்ட முடியல, ஒரு நடந்து போக முடியல. உடனே பக்கத்தில் போனால் முட்டை வருது. ஆமாம், அதே நேரத்தில் டூ வீலரில் போனால் அப்படின்னா அந்த சாணி மேலே தவறாக ஏற்றிடுறோமா, படக்குன்னு வழுக்கி விட்டு விழக்கூடிய ஒரு சூழல். என் கண்ணு மூலம் எத்தனையோ பேரை பார்த்துருக்கேன் நான். இப்போ நம்மளே திடீர்னு இறங்கி நடந்து வச்சுன்னா டக்குன்னு சாணி மேலே காலை வைக்கக்கூடிய ஒரு சூழல். மற்றபடி வண்டி விட்டு இறங்கினா அப்படி நம்ம பாட்டு பார்க்காம இறங்கிட்டா அப்படின்னா கரெக்டாக செருப்பு எங்கே காலில் ஒரு கரெக்டாக சாணியில தான் காலில் வைக்கிறோம், வழுக்கி விட்டு விழுகக்கூடிய ஒரு சூழல். இந்த மாதிரி நிறைய. அதே மாதிரி வந்து சைடில் வீடுகளுக்கு முன்னால் ஒரு செடி கொடிகளை வளர்த்த முடியல, ஒரு மல்லிகைப்பூ செடி, செம்பருத்தி செடி, மற்றபடி முக்கியமான சில ஒரு பூக்கள் நிறைந்த ஒரு சின்ன சின்ன செடிகள்லாம் வளர்த்தக்கூடிய ஒரு சூழல் கூட கிடையாது. அதே நேரத்தில் ஒரு கடைகள் இருக்குதா, ஒரு அந்த ஸ்டாண்டிங் போர்டுன்னு சொல்லி போட்டு வைப்பாங்க தெரியுமா, அந்த கடைகளுக்கு வெளியே எல்லோரும் பார்க்கறது போட்டு சாலைகளை ஸ்டாண்டிங் போர்டு வைப்பாங்க. அந்த ஸ்டாண்டிங் போர்டு வைக்க கூட யோகியதில்லை, நேராக வருது, அப்படி இடிச்சிட்டு போய் தம்முன்னு தள்ளி விட்டு போயிட்டே இருக்குது. அது அந்த இடத்துல தான் வந்து முதுக சொரியுது. அதே மாதிரி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வீடுகளில் பார்க்கிங் வசதி இருக்காது. ஆமாம், வீடை ஒட்டி ரோடை ஒட்டி நிறுத்தியிருப்பாங்க. ஆமாம், ராத்திரி நிறுத்தி போட்டு காலையில் எந்திரிச்சு பாருங்க. ஆமாம், ஒரு சந்தன கலர் அப்படிங்கிற ஒரு வண்டியா இருந்துச்சு வைங்களேன், அது சாணி கலராக மாறி இருக்கும். அந்த அளவுக்கு தேய்ச்சி தேய்ச்சி எல்லாம் வண்டி ஃபுல்லாக ஒரே சாணி. இல்லை, எப்படி இப்படி இருக்கக்கூடிய சமயத்துல எப்படி ஒரு நிம்மதி வரும்? அது சம்பந்தமா வந்து வழக்கறிஞர் காமேஷ் அப்படிங்கிறவர் வந்து இன்னைக்கு வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு பதிவு செய்திருக்கார். அற்புதமான ஒரு வழக்கு, உண்மையிலே பாராட்டக்கூடிய விஷயம்தான். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் வந்து திருவேற்காடை சேர்ந்தவர் போல இருக்கு. அவர் வந்து அதை மட்டும் மெயின்டைன் பண்ணி அந்த வழக்கில் எழுதியிருக்கார். நம்ம எங்க பகுதி திருவேற்காடுல ஏகப்பட்ட கோயில்கள், மற்றபடி பள்ளிக்கூடங்கள், மற்றபடி கடைகள், மற்றபடி ஆலயங்கள் நிறைய இருக்குது. எங்கு பார்த்தாலும் மாடுகள் நம்ம முன்னால நிற்கிது. ஒரு வண்டி போக முடியல, ஒரு சாலைகளோ மனிதர் நடக்க முடியல. ஏன்னா குறிப்பிட்ட ஒரு ஜங்ஷன்ல இருக்கக்கூடிய மாடுகள்லாம் படுத்துருக்குது. 2 வீலர்ஸு, 4 வீலர்ஸு, ஏன்னா மாநகர பேருந்துகள் போக முடியல. அதனால வந்து இதை வந்து உடனேக்கு உடனே அதுக்கு உண்டான திருவேற்காடு நகராட்சி மற்றபடி காவல்துறைக்கு இவர்களெல்லாம் அகற்ற சொல்லி உத்தரவிட வேண்டும் சொல்லி போட்டு ஒரு வழக்கு தாக்கல் பண்ணியிருக்கார். இதை ஏற்றுக்கொண்ட நீதிபதிகள் வந்து சூப்பரா தமிழகம் முழுவதுக்குமே ஒரு கட்டுப்பாடு விதிக்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு ஒரு விஷயத்தை சொல்லி கால்நடைத்துறை செயலாளர் மற்றபடி வருவாய் நிர்வாக ஆணையர்களுக்கு இன்னைக்கு உத்தரவிட்டிருக்காங்க நீதிபதி. உண்மையில இந்த விஷயம் வந்து, அதாவது வழக்கறிஞர் காமேசன் சொல்லி கொடுக்குறேன், இந்த விஷயம் உங்க ஊர்ல திருவேற்காடை மட்டும் இல்லை, பக்கத்துல இருக்கிற பூந்தமல்லி, இந்த பக்கம் டி நகரு, இந்த பக்கம் வேலப்பஞ்சாவடி, அங்கிட்டு போனோம்னா இது துண்டலம், இங்கிட்ட குன்றத்தூர், என்ன அவுட் ஆஃப், மற்றபடி சோன்ஸ், எங்கு பார்த்தாலும். ஏன் அப்படிப்பட்ட டி நகர்லைங்க, அப்படிப்பட்ட சைதாப்பேட்டில் எங்கு பார்த்தாலும் அவுத்து விட்டு போட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு என்ன ஓசுல பால் கறப்பதற்காக அவர்கள் திட்டமிட்டு இதை செய்கிறார்களா, இல்லை வேண்டுமென்றே செய்கிறார்களா, மக்களுக்கு இது டிஸ்டர்ப் பண்ணணும்னே செய்கிறாங்களா, இல்லை அப்படிப்பட்டவர்கள் வந்து ஒரு பட்டியை அமைச்சு அதுக்கு பாதுகாப்பா பண்ணி என்ன பண்ணணுமோ பண்ணணும். அதை விட்டு போட்டு நடு ரோட்ல அலைய விட்டுக்கிட்டு இருந்தா டிராஃபிக் எவ்வளோ ஆகுது. ஆல்ரெடி வாகனங்கள் வந்து ரொம்ப நெருங்கி நெருக்கமா போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல். மற்றபடி வாகனங்கள் பெருத்து விட்டன. அதுக்கு இடையில மாடு போயிட்டு இருந்தது அப்படின்னா எப்படி மனுஷன் ஓட்ட முடியும் வண்டியை? ஒரு டூ வீலர் ஒழுங்கா போக முடியல, கரெக்டா வந்து நின்றுக்குது. அது எவ்வளவு ஆறு அடிச்சாலும் சரி, எரும மாடு எரும மாடு தான் சொல்றாங்க. என்னடா எரும மாதிரி நிக்கிறியே அப்படி இப்படி சொல்றாங்க. பதிலா எருமை எருமை தான், அதுகளுக்கு என்னங்க தெரியும்? ஐந்தறிவு ஜீவன். அவன் வளர்த்துறான் பாத்தீங்களா, அவனுங்களுக்கு இல்லைங்க அறிவு. அவனுக்கு தான் வந்து ஐந்தறிவு ஜீவன், அவனுக்கு தான் மாடுகள். உண்மையிலே மாடுகள் வந்து மாடுகள் கிடையாது, எருமைகள் வந்து எருமைகள் கிடையாது. அதை வளர்த்தக்கூடியவர்கள் பாதுகாப்பா வளர்த்துறாங்க, அவர்களெல்லாம் மனிதர்கள். அதே நேரத்துல ரோடுல அவுத்து விட்டு மற்றபடி எங்கு பார்த்தாலும் அலைய விட்டு பால் கறக்கிறான் பாருங்க, அவெல்லாம் வந்து எருமை மாடுக்கு சேர்ந்தவர்கள், ஆமா மிருகங்களுக்கு சேர்ந்தவர்கள் நம்ம சொல்லக்கூடிய ஒரு சூழல் இன்னைக்கு இருந்துட்டு இருக்கோம். எங்கு பார்த்தாலும் ஒரு நிம்மதியே கிடையாது. ஒரு ஒரு செடி வளர்த்த முடியல, துளியூன்னு வளர்த்து வந்ததை விட உடனே வந்து காலையில பார்த்தா கடிச்சு கிடக்குது, பக்கத்துல 5-6 மாடு படுத்து கிடக்குது. வீட்டை விட்டு வாசப்படியில் இறங்க முடியல. உடனே பார்த்தா அங்க ஃபுல்லா எல்லாம் ஒரே சாணி, ஒரே கோமிய மூத்திரம் நாத்தம். எப்படி வந்து மனுஷன் நிம்மதியா இருக்க முடியும்? எப்படி வந்து மனுஷன் வந்து ரோட்ல நடக்கிறது சொல்லுங்க பார்ப்போம். அதனால வந்து இது வந்து திருவேற்காடுக்கு மட்டுமே ஒரு பிரச்சனையே கிடையாது, இது தமிழகம் முழுவதுமே உள்ள பிரச்சனை. அதனால இதை உணர்ந்த நீதிபதி அவர்கள் தமிழகம் முழுவதுமே ஒரு கட்டுப்பாடு விதிப்பதை போல சுற்றி திரியக்கூடிய அனைத்து மாடுகளுக்கும் கட்டுப்பாடு விதிப்பதை போன்று ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. கால்நடைத்துறை செயலாளருக்கும் வருவாய் நிர்வாக ஆணையருக்கும் உண்மையிலே நல்ல பாராட்டக்கூடிய விஷயம் இது. உடனேக்குடனே வந்து இருவரும் வந்து தலையிட்டு இனி வரும் காலங்களில் மாடுகளே இருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சு அதுவும் ஃபைன் போட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆமா, ஃபைன் போட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஃபைன் போட்டு இதுக்கு முதல்ல இருந்த ஒரு இவர் ஆணையர் கூட ரொம்ப அற்புதமா செஞ்சார். அவரவே போய் மிரட்டினாங்க. ஆமா, மாடு வச்சிருக்கிற அத்தனை பேரும் போய் மிரட்டினாங்க. அந்த அளவுக்கு பயந்து என்ன போய் அவரே பல விதமான பேட்டிகள்லாம் கொடுத்துருக்கிறார். அந்த மாதிரி இருக்கக்கூடிய சமயத்துல என்ன ஆணையர்களே மிரட்டக்கூடிய சமயத்துல மற்றபடி இருக்கக்கூடிய அதிகாரிகளை மிரட்டக்கூடிய அளவுக்கு மாடு வளர்ப்பவர்கள் இருக்கக்கூடிய சமயத்துல எப்படி வந்து ஒரு சொல்வாக்கு கேட்பாங்க? இதற்கு வேறு ஏதாவது ஐடியா இருக்கா அப்படிங்கிறத திங்க் பண்ணணும். ஆமா, மாடு யார் யார் வச்சிருக்காங்க முதல்ல கணக்கு எடுங்க. எத்தனை பேர் வச்சிருக்காங்க கணக்கு எடுத்து அதை லிஸ்ட் ஆஃப் எடுத்துக்கோங்க. லிஸ்ட் ஆஃப் எடுத்து ஆமா அதுக்கு உண்டான கரெக்டான ஒரு பட்டி தொட்டியெல்லாம் இருக்குதா அப்படிங்கிறத, இல்லாட்டி மாடு வளர்த்தக்கூடாது அப்படிங்கிற ஒரு சட்டத்தை கொண்டாங்க, ஒரு உத்தரவு கொண்டாங்க. ஆமா, தமிழகம் முழுவதுமே கொண்டாங்க. இது வந்து திருவேற்காடுக்கு மட்டும் கிடையாது, சென்னைக்கு மட்டும் கிடையாது, அவுட் ஆஃப் சென்னைக்கு மட்டும் கிடையாது, தமிழகத்துக்கு மட்டுமே. மாடு வளர்த்துறியா, ரைட்டு வளர்த்துப்பா, அதை பத்தி ஒன்றும் கிடையாது. அந்த மாடை பாதுகாக்கக்கூடிய அளவுக்கு உன்ட்ட வந்து பட்டிலாம் இருக்குதா, நாம தண்ணி குடிக்க தொட்டி இருக்குதா பாருங்க. ஆமா, மாடு வந்து வெளியே போகக்கூடாது. அதே மாதிரி இந்த சாணத்தை வந்து பல மாட்டுக்காரங்க என்ன பண்றானுங்க, அந்த இது ட்ரைனேஜில் கலந்து கரைச்சி விட்டுறாங்க. பொழுது நிற்கும் அடப்பு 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 அடப்பு. ஏன் கேட்குறீங்க? இந்த மாடு வளர்த்தக்கூடிய வீடு பக்கத்துல யாருமே பெரும்பாலும் வந்து வாடகைக்கு போவதே கிடையாது. ஏன்னு கேட்டா அவங்களே சொல்லிடுறான், புரோக்கரே சொல்லிடுறான், எப்பா இங்க மாடு வளர்த்திட்டு இருக்காங்க, அவங்க வந்து சாணியை கரைச்சி விடுவாங்க, ஆமா பொழுதுனிக்கு அடப்பு ஏற்படும், இந்த வீடு வேணாம்ப்பா வேற வீடு காமிக்கிறவான்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போயிடுறாங்க. ஆமா, அந்த மாதிரிலாம் பல சம்பவம் நடந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய சமயத்துல இந்த மாடுகளை கட்டுப்படுத்துவதற்கென்று ஒரு தனிப்பட்ட ஒரு உத்தரவு பிறப்பிக்கணும். ஆமா, எத்தனை பேர் மாடு வச்சிருக்க எண்ணி அத்தனை பயிர் உள்ள வச்சிருக்கா பாரு, இல்லாட்டி மாடை வித்துருக்கடா சொல்லி போட்டு எல்லாத்தையும் அடிச்சு விரட்டி, மாடையெல்லாம் விரட்டி, ஏன்னா எல்லாத்தையும் வந்து கம்ப்ளீட் யாருமே இருக்கக்கூடாது அந்த இடத்துல, இருக்கிற மாதிரி தான் மாடு இருக்கக்கூடாது அப்படிங்கிற உத்தரவை தமிழகம் முழுவதும் கொண்டாங்க. ஆமா, இல்லைன்னா வந்து இது நிலைக்காது. ஆமா, இது வந்து காமேஷுக்கு இந்த வீடியோ மூலமாக வழக்கறிஞர் காமேஷுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆமா, அதே மட்டுமல்ல, இந்த பிரச்சனை வந்து திருவேற்காடுக்கு மட்டும் சொந்தமானது, தமிழகம் முழுவதும் சொந்தமானது. ஆமா, தமிழக அரசு உடனுக்குடனே நடவடிக்கை எடுத்து நீதிமன்றம் என்ன சொல்கிறோ அதை கேட்டு, மற்றபடி நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிங்க. ஆமா, எத்தனை பேர் வச்சு மாடை கணக்கிட சொல்லி அதை சம்பந்தப்பட்ட பட்டி தொட்டி இருக்கானு, இல்லாட்டி மாடை வித்திருப்பான்னு சொல்லி ஏற்பாடு பண்ணி யாருமே மாடை அவிழ்த்து விடக்கூடாது. ஆமா, அவிழ்த்து விட்டதுக்கு ஃபைன் போட்டுமே கூட யாருமே திருந்தலை அப்படின்னா அப்புறம் என்னதான் இருக்குது வாழ்க்கையில? மாடுகளை பிடிச்சி போய் அதை கொண்டு போய் அது ஒரு தமிழக அரசுடைய பாதுகாப்பை வச்சாங்க. அப்பவும் மாட்டுக்காரனுக்கு திருந்தலை. இப்படி இருக்கக்கூடிய சமயத்தை மனிதர்கள் எவ்வாறு சாலை நடக்க முடியும்? நிம்மதி இல்லை, டூ வீலர் ஓட்ட நிம்மதி இல்லை, ஒரு செடி கொடி வளர்த்த நிம்மதி இல்லை. ஆமா பாருங்க, தமிழக அரசு இதுக்கு உடனுக்குடன் நடவடிக்கை எடுத்து அதுக்கு என்ன ஏற்பாடே பண்ணுங்க. தெருக்களில் மாடுகளே இருக்கக்கூடாது. அதே மாதிரி வந்து நாய்கள், நான் ப்ளூ கிராஸுக்கு இது மூலமா சொல்லிக்கூடாது, நாய்களும் ஏற்பாடு பண்ணிக்க. எங்கு பார்த்தாலும் நாய்கள், வெறி நாய்களை போட்டு திரிகின்றன. ஒரே சவுண்டு, ஒரு சாதாரண ஒரு செல்போன் பேச முடியும், ஒரு செல்போன் ஓரமா பேசிட்டு உடனே பக்கத்துல 5 நாய் ஆறு வல்லு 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 ஒரே சவுண்டு. ஆமா, நாய் வந்து சாடிக்கப்படக்கூடாது, மற்றபடி நாயை வந்து யாரும் செய்யக்கூடாதுன்னு அந்த பாதுகாப்புக்கு மட்டும் வர்றீங்களா? மற்றபடி வந்து இந்த அது வெறிநாய்களாகி திருந்தி கொண்டிருக்கின்றன அப்படிங்கிறதுக்கு நீ உங்கள்கிட்ட என்ன ஒரு கட்டுப்பாடு இருக்கு சொல்லுங்க பார்ப்போம். நீங்களும் கருத்தடை சாதனை பண்ணிக்கிட்டு தான் இருக்கீங்க. அதை ஒன்றும் விரைவாக செய்யுங்க. ஏகப்பட்ட நாய்கள் பெருகாத அளவுக்கு பார்த்துக்குங்க. ஆமா, இந்த மாதிரி ரெண்டு விதமான சம்பவங்கள் இருக்கு இந்த தமிழ்நாடு முழுவதும். அதுக்கு உண்டான ஏற்பாடு பண்ண உடனே கூட தமிழக அரசு இதுக்கு தகுந்த உத்தரவை பிறப்பித்து, ஆமா, சுற்றி திரியக்கூடிய நாய்களை அடக்க வேண்டும். மற்றபடி வந்து கட்டுப்பாடு என்று அவிழ்த்து விடப்படக்கூடிய மாடுகளை அடக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது பகிரங்கமா உத்தரவிடுங்க. ஆமா, பார்ப்போம். மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.